வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. சனி பகவான் மெல்ல மெல்ல மீனத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். சரி, எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமைங்கிறத இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று மூணு பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. ஜாக்கிரதை. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், பண விஷயத்துல ஜாக்கிரதை, பரிகாரம் முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. ஏழரை சனி வேறு கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு, அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். திரும்பவும் சொல்றோம், அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை மூணு நட்சத்திரத்திற்கும். இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அப்ப பிரார்த்தனை பண்ணிக்கணும். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும் வசதிப்பட்ட நேரத்துல. ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. சங்கடமா இருக்க போதெல்லாம் சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏழை எளியவங்களுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கணும், காக்கைக்கும் கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். வழிபாடு முக்கியம். ஆமாம், சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படிச்சு பாருங்க. நிறைய புத்தகங்கள் கிடைக்குது சார், கேட்குறோம் படிங்க. நாங்கள் சொல்றது படிக்கிறீங்க, படிச்சிருங்க நல்லது. அந்த பாட்டெல்லாம் படிச்சு பா, அது புரியுது புரியலங்கிறது ரெண்டாவதுங்க. புரிஞ்சா பார்க்குறோம் பல படங்கள், அந்த மாதிரி தான். படிச்சிருங்க, நல்லது. நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்குது, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, தோக்க மாட்டீங்க, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். சனி பகவான் இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகளில் உங்களுக்கு வேற ஒன்று. அதாவது சனி மீனத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு நல்ல காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கும் நாள் நல்லா இருக்கு, சூப்பர். உங்க பெருந்தன்மை புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு. திருஷ்டி என்ன இன்னும் சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ வாழ்த்துக்களுக்கு பவர் இருக்கா? இப்போ அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், தாத்தா பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், அவங்க வாயில தான் சொல்றாங்க, மனசார நினைக்கிறாங்க நல்லா இருங்கன்ட்டு. அதுக்கு பவர் இருக்குதுன்னா மனசார ஒருத்தர் இவன் காலியாகணும்னு நினைச்சா அதுக்கு பவர் இருக்காதா? இருக்கும். அதனால திருஷ்டி இருக்கு. அதுவும் நம்மளால நிஜமாவே ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவரால் நமக்கு பதிலுக்கு ஒன்றும் செய்ய முடியாம போய் கோயில்ல சாமி இவன் இப்படியெல்லாம் என்ன பண்றான், இவனை கேட்க மாட்டேன்னாருன்னா அது பெரிய வம்பு. ஆம், அதனால வழிபாடு முக்கியம். சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம இட்லி தோசை உளுந்து வடை வாங்கி கொடுங்க, நல்லது. அவ்வளவுதான். ராகு தோஷம் விலகும் உறுதி. ராகுக்குரிய தானியம் உளுந்து. ஆம், அதனாலதான் ஆஞ்சநேயரை வடமாலையில பார்த்தா ராகு தோஷம் விலகும்னு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோ.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. சனி பகவான் மெல்ல மெல்ல பத்தாம் இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அது பல வகையில் உங்களுக்கு நன்மை, இன்னைக்கும் நன்மை, சந்தோஷம். உங்க மேல திருஷ்டி இருக்கு. திருஷ்டி என்ன இன்னும் சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ வாழ்த்துக்களுக்கு பவர் இருக்கா? இப்போ அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், தாத்தா பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், அவங்க வாயில தான் சொல்றாங்க, மனசார நினைக்கிறாங்க நல்லா இருங்கன்ட்டு. அதுக்கு பவர் இருக்குதுன்னா மனசார ஒருத்தர் இவன் காலியாகணும்னு நினைச்சா அதுக்கு பவர் இருக்காதா? இருக்கும். அதனால திருஷ்டி இருக்கு. அதுவும் நம்மளால நிஜமாவே ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவரால் நமக்கு பதிலுக்கு ஒன்றும் செய்ய முடியாம போய் கோயில்ல சாமி இவன் இப்படியெல்லாம் என்ன பண்றான், இவனை கேட்க மாட்டேன்னாருன்னா அது பெரிய வம்பு. ஆம், அதனால வழிபாடு முக்கியம். சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம இட்லி தோசை உளுந்து வடை வாங்கி கொடுங்க, நல்லது. அவ்வளவுதான். ராகு தோஷம் விலகும் உறுதி. ராகுக்குரிய தானியம் உளுந்து. ஆமாம், அதனாலதான் ஆஞ்சநேயரை வடமாலையில பார்த்தா ராகு தோஷம் விலகும்னு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோ. கடகராசிக்கார நேயர்களை, அஷ்டம சனி விலகிருச்சுன்னே வச்சுக்கலாம். உடல்நலத்தில் மேம்பாடு, அர்த்தமற்ற குழப்பம், எதிர்பாராத தடைகள் இதெல்லாம் விலகும். சனி பகவானால் ஏற்பட்டு கொண்டிருந்த கடந்த இரண்டு வருடமாக ஏற்பட்டு கொண்டிருந்த தொல்லைகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். அதெல்லாம் பொதுவா. ஆனா இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். ஆனா அஷ்டம சனி விலகடிச்சு அது உறுதி. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அப்ப பிரார்த்தனை பண்ணிக்கணும். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும் வசதிப்பட்ட நேரத்தில். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. சங்கடமா இருக்க போதெல்லாம் சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏழை எளியவங்களுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கணும், காக்கைக்கும் கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும், வழிபாடு முக்கியம். ஆமாம், சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படிச்சு பாருங்க. நிறைய புத்தகங்கள் கிடைக்குது சார், கேட்குறோம் படிங்க. நாங்கள் சொல்றது படிக்கிறீங்க, படிச்சிருங்க, நல்லது. அந்த பாட்டெல்லாம் படிச்சு பா, அது புரியுது புரியலங்கிறது ரெண்டாவதுங்க. புரிஞ்சா பார்க்குறோம் பல படங்கள், அந்த மாதிரி தான் படிச்சிருங்க, நல்லது. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்குது, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், அலட்டல், கர்வம் அதிகம், வழிபாடு முக்கியம். தயவு செய்து அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு. உடல்நலத்தில் அக்கறை, நிதானம், எல்லாவற்றிலும் பொறுமை, ஆலோசித்து செயல்படணும். இன்னைக்கும் நாள் நல்லா இல்லை, பொறுமை, பணிவு. அனுகூலமான எண் ஏழு, தெற்கு பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அப்போ பிரார்த்தனை பண்ணிக்கணும். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும் வசதிப்பட்ட நேரத்தில்.
ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. சங்கடமா இருக்க போதெல்லாம் சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏழை எளியவங்களுக்கு எள்ளு கலந்த சோறு கொடுக்கணும், காக்கைக்கும் கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். வழிபாடு முக்கியம். ஆமாம், சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படிச்சு பாருங்க. நிறைய புத்தகங்கள் கிடைக்குது சார், கேட்குறோம் படிங்க. நாங்கள் சொல்றது படிக்கிறீங்க, படிச்சிருங்க நல்லது. அந்த பாட்டெல்லாம் படிச்சு பா, அது புரியுது புரியலங்கிறது ரெண்டாவதுங்க. புரிஞ்சா பார்க்குறோம் பல படங்கள், அந்த மாதிரி தான். படிச்சிருங்க, நல்லது. நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்குது, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, தோக்க மாட்டீங்க, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். சரிங்க, சனி சனி ஏழாம் இடத்துக்கு வர்றார், அது நல்லது இல்லை. உங்க வாழ்க்கை துணையை, அதாவது மனைவி கணவன் பாதிப்பு, சங்கடம், சச்சரவெல்லாம் அதிகமாகும். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். இன்னைக்கு நாள் சூப்பர், அது வேற. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு. திருஷ்டி என்ன இன்னும் சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ வாழ்த்துக்களுக்கு பவர் இருக்கா? இப்போ அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், தாத்தா பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், அவங்க வாயில தான் சொல்றாங்க, மனசார நினைக்கிறாங்க நல்லா இருங்கன்ட்டு. அதுக்கு பவர் இருக்குதுன்னா மனசார ஒருத்தர் இவன் காலியாகணும்னு நினைச்சா அதுக்கு பவர் இருக்காதா? இருக்கும். அதனால திருஷ்டி இருக்கு. அதுவும் நம்மளால நிஜமாவே ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவரால் நமக்கு பதிலுக்கு ஒன்றும் செய்ய முடியாம போய் கோயில்ல சாமி இவன் இப்படியெல்லாம் என்ன பண்றான், இவனை கேட்க மாட்டேன்னாருன்னா அது பெரிய வம்பு. ஆம், அதனால வழிபாடு முக்கியம். சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம இட்லி தோசை உளுந்து வடை வாங்கி கொடுங்க, நல்லது. அவ்வளவுதான். ராகு தோஷம் விலகும் உறுதி. ராகுக்குரிய தானியம் உளுந்து. ஆம், அதனாலதான் ஆஞ்சநேயரை வடமாலையில பார்த்தா ராகு தோஷம் விலகும்னு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோ. துலா ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள். சனி பகவான் உங்களுக்கு உதவி செய்யறார். இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு அவர் உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகள்ல உங்களுக்கு ஒண்ணு வியாதி தொல்லை, எதிரி தொல்லை, கடன் தொல்லை குறைய போகுது, குறையுது. ஆனா இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அப்ப வயித்தெரிச்சல் இருக்குமா? பின்ன அதுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு அனுபவிச்சு பாருங்க, தெரியும். அதனால தானே திருஷ்டி கழிக்கிறாங்க. எனவே வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிட்டு இருங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி. யட்சிங்கிறது குறுந்தேவதை, யமுனை சனி பகவானுடைய சிஸ்டர், யது கிருஷ்ண பரமாத்மாவனுடைய வம்சத்தோட பேரு. சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. கண்மணி தாமரை இருக்கு, உடையார் இருக்கு, ஏகப்பட்ட புத்தகம் இருக்கு. இல்லாட்டி எங்களை கேளுங்க. காதர் பெருமான் படியுங்க, நல்லது. இதெல்லாம் படிச்சா நல்லது, திருஷ்டி குறையும். ஆமாம்.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. பதட்டம், அவசரம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. சரிங்க. சனி, சனியினோட தொல்லை வெகுவா குறையிற ராசிகள்ல உங்களுக்கு ஒண்ணு. ஏன்? கடந்த ரெண்டரை வருஷமா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, நாலுல இருந்தார் சனி, இப்ப அஞ்சுக்கு போயிடுறார், கிட்டத்தட்ட போயிட்டார். அதனால நல்லது. ஆனா இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, பரிகாரம் முக்கியம். சனி பகவானால் தொல்லை குறைகிற ராசிகளில் உங்களது ஒண்ணு. அனுகூலமான எண் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்கோ. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, யோகி ராம் சுரத்குமாரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி. பாலகுமார்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், ரமணர் அப்படின்ட்டு. விகடன் பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க. உளுந்துல செஞ்சது இட்லி, தோசை, வடை வாங்கி கொடுங்க. நல்லது செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. தனுசு ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட மார்ச் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஆனால் அதற்கான விளைவு நாலு மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அந்த சனி பகவான் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான விளைவு. எனவே தான் சில பேர் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருங்கிறாங்க, சாஸ்திரம் சொல்லுகிறது. மொத்தத்தில் சனி பகவானுடைய தொல்லைகள் லேசாக ஆரம்பிக்கிறது. வழிபாடு முக்கியம். இன்னைக்கும் நாள் நல்லா இல்லை, பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, வடக்கு பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, யோகி ராம் சுரத்குமாரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி. பாலகுமார்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், ரமணர் அப்படின்ட்டு. விகடன் பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க. உளுந்துல செஞ்சது இட்லி, தோசை, வடை வாங்கி கொடுங்க. நல்லது செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. மகர ராசிக்கார நேயர்களே, அப்பாடா என்ன அப்பாடா, ஏழரை சனி விட்டுருச்சு, சூப்பர். தெளிவு, புத்தி, மனசு எல்லாம் நல்லா இருக்கும். சனியினாலே உங்களுக்கு தொல்லைகள் இனிமேல் இல்லை. இன்னும் இரண்டரை வருடத்திற்கு சனி பகவான் உதவி செய்கிற மூணே மூணு ராசிகள்ல உங்களது ஒண்ணு. அது பொது சனினால. இன்னைக்கு நல்லா இல்லை, கோபம், வேகம், தடுமாற்றம் அதிகம். பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் மூன்று, வடக்கு பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, யோகி ராம் சுரத்குமாரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி. பாலகுமார்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், ரமணர் அப்படின்ட்டு. விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க. உளுந்துல செஞ்சது இட்லி தோசை வடை வாங்கி கொடுங்க, நல்லது செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. கும்பராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, பிரமாதம், கலக்குறீங்க. சரி, சனி பகவானால் தொல்லைகள் குறையும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆனா ஏழரை சனி முடியல, ரெண்டாம் இடத்துக்கு போறார், தொல்லைகள் உண்டு, குறையும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அப்ப வயித்தெரிச்சல் இருக்குமா? பின்ன அதுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு அனுபவிச்சு பாருங்க, தெரியும். அதனால தானே திருஷ்டி கழிக்கிறாங்க. எனவே வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிட்டு இருங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி. யட்சிங்கிறது குறுந்தேவதை, யமுனை சனி பகவானுடைய சிஸ்டர், யது கிருஷ்ண பரமாத்மாவனுடைய வம்சத்தோட பேரு. சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. கண்மணி தாமரை இருக்கு, உடையார் இருக்கு, ஏகப்பட்ட புத்தகம் இருக்கு. இல்லாட்டி எங்களை கேளுங்க. காதர் பெருமான் படியுங்க, நல்லது. இதெல்லாம் படிச்சா நல்லது, திருஷ்டி குறையும். ஆமாம். மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. சார் சனி எங்க ராசிக்கே வர்றார் சார், நீங்க வேற பயமுறுத்துறீங்க. பயமுறுத்தல, உங்க ராசிக்கே சனி வர்றது நல்லது. ஏன்? குரு பகவான் வீட்டுல இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்பட்டாலும் சனியால தொல்லைகள் குறையும். உங்க ராசிக்கு தலைவர் குரு, அவரோட ராசிக்கு சனி வர்றார், அதனால தொல்லைகள் குறையும். ஏழரை சனியினுடைய தொல்லைகள் குறையும். இன்னைக்கும் நாள் நல்லா இருக்கு, சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அப்ப வயித்தெரிச்சல் இருக்குமா? பின்ன அதுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு அனுபவிச்சு பாருங்க, தெரியும். அதனால தானே திருஷ்டி கழிக்கிறாங்க. எனவே வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிட்டு இருங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி. யட்சிங்கிறது குறுந்தேவதை, யமுனை சனி பகவானுடைய சிஸ்டர், யது கிருஷ்ண பரமாத்மாவனுடைய வம்சத்தோட பேரு. சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. கண்மணி தாமரை இருக்கு, உடையார் இருக்கு, ஏகப்பட்ட புத்தகம் இருக்கு. இல்லாட்டி எங்களை கேளுங்க. காதர் பெருமான் படியுங்க, நல்லது. இதெல்லாம் படிச்சா நல்லது, திருஷ்டி குறையும். ஆமாம். நேயர்களே, இந்த சனிக்கிழமை எப்படி இருக்கிறது என்பதை சொல்லி இருக்கிறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கான விளைவு ஆரம்பித்திருக்கிறது. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.